வணக்கம் friends, welcome to J C builders. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சாத்தூரில் ஒன்றரை லட்ச ரூபாய் செலவில் கட்டப்பட்ட Solid block கல்லை வைத்து கட்டப்பட்ட ஒரு வீடை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சாத்தூர் வந்து எங்கள் Virudhunagar லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அங்கே சென்று நாங்கள் வேலையை ஆரம்பித்து எப்படி ஆரம்பித்து அதை எப்படி முடித்தோம் என்பதை இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அவர்கள் ஏற்கனவே வந்து நம்ம குறைந்த செலவில் வீடு கட்டுவது, அதாவது எழுபதாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட வீடை அவங்க வந்து அதை வீடியோவில் பார்த்து எங்களோடு கூட என்னோடு தொடர்பு கொண்டார்கள். நான் போய் பார்த்து இடத்த பார்த்து பேசி அந்த வேலையை ஆரம்பித்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த வேலையை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்து Virudhunagar to Sattur road. Sattur ரோட்டில் வந்து சாத்தூருக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டோல்கேட் வரும். அந்த டோல்கேட்டுக்கு கீழே, அந்த பாலத்துக்கு கீழே ஒரு பாதை போகுது. மேலே போகிற பஸ்ஸு ரோடு வந்து சாத்தூர் ரோடு, சாத்தூர் ஊருக்கு உள்ளே போகிறது. இது வந்து அந்த டோல்கேட்டை தாண்டினோடனேவும் கீழே ஒரு சர்வீஸ் ரோடு வரும். அந்த ரோடு வழியேவும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் திரும்பி அந்த பக்கம் போகும்போது சிவகாசிக்கு போகிற ஒரு ரோடு வரும். பார்த்திங்கன்னா இந்த கீழே ஒரு பாலம் இருக்குது பாருங்கள். இந்த பாலத்து வழியே அந்த சைடு போனோம்னா இது வந்து சிவகாசிக்கு போகிற ரோடு. இந்த ரோட்டில் தான் நம்ம கட்டியிருக்கிற அந்த கட்டடத்தை நம்ம பார்க்குறதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அந்த டோல்கேட்லேருந்து சாத்தூருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் வருது. அந்த டோல்கேட்டிலேருந்து அந்த டோல்கேட்டை தாண்டோன்னேவும் அந்த பாலத்துக்கு கீழே நீங்கள் போய் இங்கிட்டு திரும்பும்போது சிவகாசி ரோட்டில் கொஞ்சம் தூரம் போய் ஒரு பெட்ரோல் பல்க் இருக்குது. அதை தாண்டினோடனேவும் நம்ம வேலை பார்க்க போகிற அந்த இடத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து முதல்ல போய் அந்த இடத்த பார்த்தோம். எந்த இடத்துல நம்ம வந்து பில்டிங் கட்ட போகிறோம் அப்படிங்கிறத போய் நாங்கள் போய் ஆரம்பத்தில் போய் ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். வந்துட்டோம் வந்துட்டோம் பக்கத்தில் வந்துட்டோம். ஏன்னா வந்து நம்ம மொதல் இடத்த பார்க்குறது நல்லது. ஒரு வேலையை வந்து திடீர்னு போய் நம்ம ஆரம்பிக்க முடியாது. இடத்த முத பார்த்து என்னென்ன பொருட்கள் அங்கே கிடைக்கும், இடம் எப்படி இருக்குது, வண்டி வாகன வசதிகளுக்கு ஏற்றதா எல்லாம் சொல்லி நம்ம பார்த்துட்டு தான் ஒரு வேலையை நம்ம ஆரம்பிக்க முடியும். இந்த இருக்க பாருங்கள், இந்த ப்ளூ கலர் ஷர்ட்டு, இங்கே தான் நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். அந்த இடத்த பார்த்துட்டு நாங்கள் அடுத்து என்ன செஞ்சோம் அப்படின்னா, பக்கத்தில் வந்து எங்கே வந்து ஹாலோ பிளாக், அதாவது நம்ம கட்ட போகிறது வந்து Solid block கல்லை வைத்து தான் நம்ம கட்டிடம் கட்ட போகிறோம். ஹாலோ பிளாக்குங்கிறது வந்து ஓட்டை உள்ள கல், அது பேர் ஹோல் பிரிக்ஸ், ஹோலோ பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது இது வந்து நம்ம கட்ட போகிறது வந்து சாலிட் பிளாக் கல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓட்டை இல்லாத கல், ஒரே மோல்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து நல்லா காங்கிரீட் கற்களை போல் இருக்கும். இதுக்கு பேர் காங்கிரீட் கற்கள்னு தான் சொல்லுவாங்க. அந்த கற்கள், இந்த கல் எங்கே இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தோம். நமக்கு கட்டடம் கட்டுற போகிறதுக்குலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஹாலோ பிளாக் தயாரிக்கிற கம்பெனி இருக்குது. அங்கே போய் நாங்கள் போய் பார்த்து கல்லினுடைய தரங்கள், வகைகள், எத்தனைஞ்சு கல் இருக்குது எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். கல்லை போய் பார்த்து விசாரிச்சுட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்தோம். என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் பக்கத்தில் அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு வந்துட்டு அடுத்து ஒரு இரண்டு மூணு நாட்கள் கழித்து வேலையை ஆரம்பித்தோம். எங்களுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஏற்கனவே ப்ளூ கலர் ஷெட் இருந்ததுனால எங்களுக்கு வந்து வேலை பார்க்கறது ரொம்ப வசதியாக இருந்துச்சு. ஏன்னா நம்முடைய பொருட்கள் வச்சுக்கிறலாம், உள்ளே வச்சுக்கிறலாம், ஒன் டே தங்கினா கூட அங்கே தங்கிக்கிறலாம். அதனால் வந்து ரொம்ப வசதியாக இருந்துச்சு. இல்லைன்னா நம்ம வந்து செட்டு தான் போட வேண்டியிருக்கும். நாங்கள் முதல் நாள் வந்து போய் அஸ்திவாரம் தோண்ட போனோம். அன்றைக்கே வந்து எம்சாண்டு வர சொல்லிட்டோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது வந்து Virudhunagar. Virudhunagarலேருந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது வந்து நம்ம டூ வீலரில் போயிட்டு வந்துடலாம், இல்லைன்னா பஸ்ஸில் கூட போயிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப லாங்க்கு வந்து கூப்பிட்றாங்க, நிறைய பேர் கூப்பிட்றாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லோக்கல்லே நிறைய வேலைகள் நடக்கிறதுனால நம்ம இங்கே பக்கத்தில் இங்கே வந்து பார்த்துக்கலாம். Virudhunagar மாவட்டத்துக்குள்ளே நம்ம பார்த்துக்கலாம். அஸ்திவாரம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஒன்றரை அடிக்கு தோண்டியிருக்கோம். தோண்டி கருங்கல் போட்டு நிரப்பி விட்டு நல்லா தண்ணீர் விட்டு அஸ்திவாரத்தை நிரப்பி விட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா சாலிடு பிளாக் கல் இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி நம்ம நம்ம இப்போ பார்த்த அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து தான் கல் வந்துருச்சு. அடுத்து வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரூமினுடைய அளவு பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பன்னெண்டு. ஏற்கனவே நம்ம எழுபதாயிரம் ரூபா வீடு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீட்டுக்கு போட்டிருக்கிற அதே அளவு தான் இங்கேயும் நம்ம போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு பக்கம் சுவர் இருந்துச்சு. அந்த பழைய சுவரோடு கூட நம்ம இணைச்சிருப்போம். இங்கே வந்து நம்ம தனியாக வந்து நாலு பக்கமும் நம்ம சுவர் எடுக்கிறோம். சுற்றிலும் முத கல் ஆஸ் பண்ணியாச்சு. இந்த சாலிடு பிளாக் கல்லோ ஹாலோ பிளாக் கல்லோ அதை வச்சு கட்டும்போது கொஞ்சம் சிமெண்ட் மட்டும் கொஞ்சம் நல்லா நிறையா போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து கலவை வந்து நமக்கு அதிகமாக தேவைப்படாது. அதனால் கம்மியான தான் கலவை தேவைப்படும். அதனால் கம்மியாக செலவு பண்ணுறதை வந்து சிமெண்ட் கொஞ்சம் நல்லா போட்டால் நல்லா கிரிப் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி மூணு அடி உயரத்துக்கு மேலே இப்போ நம்ம ஏற்றிட்டோம். ஒரு கல் வந்து உயரம் எட்டு இன்ச்சு இருக்கும். நல்லா வாட்டர் க்யூரிங் வந்து நல்லா பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம பாருங்கள், ஈரம் மட்டும் கட்டடம் கட்டும்போது ஈரம் குறைய விடாமல் பார்த்துக்கிறணும்.
ஒரு சைடு வந்து உயரம் ஒம்பது அடி வச்சுருக்கோம், இனி ஒரு பக்கம் வந்து எட்டு அடி வச்சுருக்கோம். வச்சு அப்படியேவும் டேப்பர் கொடுத்துருக்கோம். முன்னாடி வந்து ரெண்டு கிரில், சின்ன கிரில் அங்கே ஏற்கனவே இருந்ததுனால அந்த ரெண்டு கிரில்லை தூக்கி உள்ளே வச்சுருக்கோம். வச்சு மேலே கடப்பாக்கல்லை வச்சு மழை பெஞ்சாலும் எரசல் அடிக்காத அளவுக்கு, தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு கடப்பாக்கல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த எழுபதாயிரம் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் கொஞ்சம் ஒரு சில மாற்றங்கள் இருக்கும், டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்க எப்படி கேட்டாங்களோ அந்த மாதிரி இதில் அமைச்சு கொடுத்துருக்கோம். நமது வசதிக்கேற்ப நம்ம எப்படி வேணாலும் நம்ம ரூமை அமைத்து கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மட்டம் முடிஞ்சிச்சு. அடுத்து சீட்டு சீட்டு பைப்பு எல்லாமே நாங்கள் கொண்டு போயிட்டோம். எல்லாமே Virudhunagar ல இருந்து தான் கொண்டு போனோம். பார்த்திங்கன்னா இந்த பைப்பு சதுர செவ்வாக பைப்பு வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது குறுக்க ரெண்டு பைப்பும் நீளத்தில் நாலு பைப்பு போட்டிருக்கோம். அதாவது பன்னெண்டு அடியில் ரெண்டு பைப்பும் பதினாறு அடியில் நாலு பைப்பும் போட்டிருக்கோம். போட்டாச்சு. அடுத்து ஆஸ்பட்டா சீட்டு, சிமெண்ட்டு சீட்டு தூக்கி மேலே போட்டோம். சீட்டு வந்து என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா விசாகாங்கிற கம்பெனி. இதான் வந்து நல்ல கம்பெனி. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஓரளவுக்கு உறுதியாக இருக்கும். சீட்டு வழக்கம் போல் நாங்களே வந்து சீட்டு மாட்டிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா உள்ள தரை தளத்தை நிரப்புவதற்கு செம்மண் கிராவல் வந்துருச்சு. அதாவது கிராவல் இல்லை செம்மண் கிராவல். இந்த செம்மண் கிராவல் எப்படி அப்படின்னா செம்மண் வந்து கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரியான கிரிப்பாக இருக்கும், நல்லா கிரிப்பாக இருக்கும். செம்மண்ணை அடுத்து உள்ளே அள்ளி போட போகிறோம். தரைதளத்தை சரி பண்ணுவதற்கு அள்ளி போட்டு உள்ளே வந்து தண்ணி வண்டி வந்து உள்ளே விட்டாச்சு. தண்ணி வண்டி விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா தரைக்கு வந்து நல்லா ஒன்றஞ்சு ஜல்லி அள்ளி போட்டு அதில் வந்து கலவையை போட்டு நல்லா திம்ஸ் போட்டு விட்றோம். ஏன்னா தரைதளம் தான் வந்து தரை தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். தண்ணி வந்து நல்லா விட்டு நல்லா கூராட்டி விட்டுட்டு மேலே வந்து திம்ஸ் வச்சு நல்லா அடித்து விட்டாச்சு. பாருங்களேன், தரை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஆமாம், இது முதல்ல நம்ம பூச்சி வேலைக்கு முன்னாடி இதை பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகிக்கிறோம். ஃபினிஷிங் பண்ணும்போது தளம் வந்து இறங்காமல் இருக்கிறதுக்கு நல்லா வாய்ப்பாக இருக்கும். உள் வேலையை அடுத்து என்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னா கிச்சன் டேபிள். கிச்சன் டேபிள் இதில் கொஞ்சம் மாற்றம் பண்ணியிருக்கோம். அந்த ஏற்கனவே பார்த்த வீட்டில் மாதிரி கிடையாது. அங்கே ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தான் போட்டிருப்போம் கடப்பாக்கல். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணியிருக்கோம், எக்ஸ்ட்ரா ஒர்க் கொஞ்சம் பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ரேட்டு. நம்முடைய வசதிக்கேற்ப நம்ம அமைத்து கொள்ளலாம். நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம செய்து கொடு செய்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் வேலை பார்க்குறது வந்து ஃபுல்லாக மழை நேரமாக இருந்தனால தண்ணி வண்டி எல்லாமே வருவதற்கு ரொம்ப சிரமம். அந்த பாருங்க ரோடு, அதான் ரோடு. அங்கேருந்து தான் வந்து டிராக்டர் வரணும். இந்த மழை நேரத்தில் வண்டி உள்ளே வரலை, ரொம்ப சிரமப்பட்டோம். நாங்கள் நிற்கிற வேலை பார்க்குற எல்லா இடமும் ரொம்ப சகதியாக இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் ஒரு ஒரு ஆறு மாதிரி தண்ணி, மழை தண்ணி தேங்கி கிடந்துச்சு இந்த இடத்துல. அதனால் எங்களுக்கு வந்து தண்ணி கவலை இல்லாமல் இங்கேருந்து நாங்கள் தண்ணி எடுத்து அந்த இருக்கு பாருங்க கட்டடம், அந்த தகர செட்டுக்கு பக்கத்தில் இருக்க நாங்கள் கட்டுற கட்டடம், அங்கே எடுத்து யூஸ் பண்ணோம். ரொம்பவே வந்து அந்த ஒரு குளம் மாதிரி இருந்ததுனால எங்களுக்கு தண்ணிக்கு கவலை இல்லாமல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தான் ஒரு ரெண்டு மூணு வண்டி வந்து டிராக்டரில் வாங்கினோம். அடுத்து ஃபுல்லாக இங்கே இருக்கிற தண்ணி எடுத்து யூஸ் பண்ணோம். பூச்சி வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. சோறு பூச்சியாச்சு. அடுத்து கப்போர்டு, கப்போர்டும் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அடுத்து முன்பக்க சோறு பிளாஸ்டிக் ஒர்க்கு பூச்சி வேலை பார்க்குறோம். வேலைகள் எல்லாமே நாங்கள் வந்து தினமும் வந்து போயிட்டு போயிட்டு தான் வந்து பார்த்தோம். நாங்கள் வந்து டூ வீலர்லேயும் ஒரு சிலர் பஸ்ஸுலேயும் போய் தான் தினமும் வேலை பார்த்துட்டு வந்தோம். மொத்தத்தில் வந்து ரெண்டு நாள் அங்கே தங்கி நின்று வேலை பார்த்தோம். மற்றபடி தினமும் போயிட்டு போயிட்டு தான் வந்துடுவோம். ஆட்களும் வந்து நல்லா வேலை பார்த்தாங்க. இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு கம்பெனி, அதாவது ஒரு நிறுவனம் முன்னேறுவதற்கு காரணம் யார் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க தான். அவங்க தான் வந்து நம்மளை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போக முடியும், பின்னோக்கி கொண்டு வர்றதுக்கு முடியும். அதனால் நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா ஒர்க் பண்ணாங்க. அதனால தான் வந்து குறிப்பிட்ட நாளில் சீக்கிரமாக முடித்து கொடுக்க முடிந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா பூச்சி வேலையெல்லாம் முடிந்தது. தளம் போட்டுக்கிட்டு இருக்கோம். தளத்துக்கு வந்து கரவு வாட்டம் அந்த மூலையில் வச்சுருக்கோம், அந்த இடத்துல வச்சுருக்கோம். தளம் வந்து நல்லா சிமெண்ட் பால் அடித்து விட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோடு வந்து ஃபுல்லாக போட போட கிடையாது. ஒரு ஒரு அடிக்கு மட்டும் சுற்றி ஒரு அடிக்கு மட்டும் பார்டர் மாதிரி கோடு போட்டு விட்ருக்கோம். நல்லா மழை நேரங்களில் வேலை பார்த்தனால நல்லா நல்லா செட் ஆயிடுச்சு. மழைக்காலங்களில் பார்க்குற வேலை எப்பயுமே வந்து உறுதியாக வலிமையாக இருக்கும். பூச்சி வேலை முடிந்து பெயிண்டிங் வேலை செம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
செம் பவுடர் தான். பெயிண்டிங் ஒர்க்கு உள்ளே ஃபுல்லாக செம் அடித்து முடிச்சிட்டாங்க. என்ன தான் நம்ம வேலை பார்த்தாலும் வீடை பளிச்சுன்னு ஆக்குறது வந்து பெயிண்டர் கையில் தான் இருக்குது. நல்லபடியாக எல்லாருமே நல்லா வேலை பார்த்தாங்க. பெயிண்டருமே வந்து நல்லா சிறப்பாக வேலையை பார்த்து கொடுத்தாங்க, வேகமாக வேலை பார்த்து கொடுத்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பைப்புக்கு, செவ்வக பைப்புக்கு ஃபுல்லாகவே வந்து ஆக்ஸ்போர்டு ப்ளூ பெயிண்ட்டு போட்டு விட்டாச்சு. முன்னாடி கதவு பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஷீட்டு தான் கதவு போட்டு கொடுத்தாச்சு. இப்போ ஒரு வீடை ஒரு பார்வை பார்க்க போகிறோம். அப்படியேவும் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்களா, கிச்சன் டேபிள் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்களேன். நல்லா ரெண்டு கிரில் இருக்குது, ஒரு கிராதி இருக்குது, ஒரு கப்போர்டு இருக்குது, மற்றும் கிச்சன் டேபிள் நல்ல வசதிக்கு ஏற்ப போட்டு கொடுத்தாச்சு. நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடை அமைத்து கொள்ளலாம். நம்முடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைத்து கொள்ளலாம். எல்லா வேலைகளும் சிறப்பாக முடிவு பெற்றது.
வணக்கம். நாங்கள் வீடு கட்டணும்னு ரொம்ப கனவுல இருந்தோம். அந்த நேரத்தில் தான் வந்து என்ன செய்ய, நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லையே, ஆனால் வீடு கட்டி ஆகணுமே, நமக்கு அந்த சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே இந்த லாக்டவுன், இந்த கொரோனானால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால் என்ன செய்யன்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு யூடியூப் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ சத்யநேசன் அந்த பிரதர் ஜேசி பில்டர்ஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து எழுபதாயிரத்தில் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்துச்சு. அந்த வீடியோவில் அவ்வளோ தெளிவாக அவர் சொல்லியிருந்தார். இந்த காரியத்தை பார்க்கவும் எங்களுக்கு உடனே வீடு கட்டணும்னு இன்னும் ஆசை வந்துச்சு. அந்த நேரத்தில் தான் அவரை நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம். நீங்கள் வந்து இது மாதிரி வீடியோ போட்டிருக்கீங்களே, எங்களுக்கு கட்டித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுவும் Virudhunagar இந்த டிஸ்ட்ரிக்குள்ளே இருந்ததுனால நாங்கள் கேட்கும்போது அவர் உடனே ஓகேன்னு சொல்லி வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு எல்லாம் பேசணும். ஆனால் அந்த எழுபதாயிரம் ரூபாய் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செவுரு இல்லாமல் இன்னொரு செவுரில் எடுத்துன்னு போய் பொருத்தி இருந்தாங்க. அது ஒரு காரியம். அப்புறம் மூணு பக்கம் பூசாமல் இருந்துச்சு. அந்த இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும்னு சொன்னார். சரி எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கள், நாங்கள் முடியுமா பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவர் சொன்ன பட்ஜெட்டில் நாங்கள் முடியும், ஓகே சந்தோஷமாக நாங்கள் முடிச்சு தர்றோம், நாங்களும் எல்லாம் தந்துடுறோம், முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோம். அது ஏற்ற மாதிரியே அவர் நல்ல அருமையாக ஒரு வீட்டை எங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கிறாரு. உண்மையாக எங்களுக்கு இந்த வீட்டை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த கிச்சன் டேபிள், இந்த சிங்கெல்லாம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கேற்ற மாதிரி அதையும் அழகாக நல்லா எனக்கு போட்டு கொடுத்துருக்காரு. உண்மையாக ஒரு ஃபேமிலி இருக்கலாம் அந்த வீட்டில் தாராளமாக. அந்த அளவுக்கு இந்த வீடு வந்து அருமையாக கட்டி கொடுத்துருக்கிறாரு.
இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க.
என்னோட கூட நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போடுங்க. காலையில் நான் வேலை டயத்தில் கொஞ்சம் பிஸியாக இருந்தால் ஈவினிங் ஒரு எட்டு மணிக்கு மேலே கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் என் கூட தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வேறு எதுவும் நீங்கள் ஃபோட்டோ எதுவும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கூட வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் அனுப்பி விடுங்க. நான் பார்த்து உங்களுக்கு நான் கூப்பிட்றேன். கொஞ்சம் பிஸியாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு கூப்பிடுவேன். எப்படினாலும் உங்களுக்கு கூப்பிடுவேன் கண்டிப்பாக. எனக்கு வர்ற ஃபோன் காலை வந்து எந்த காலையும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். காலையில் பிஸியாக இருந்தேன்னா ஈவினிங் கூப்பிட்றேன்னு சொல்லி சொல்லிடுவேன். அதனால் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Virudhunagar மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் என் கூட தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா இது வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே அப்படின்னா டெய்லி போயிட்டு வந்து நாங்கள் வேலை பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். டூ வீலர்லேயும் போயிட்டு வந்துடலாம், பஸ்லேயும் போயிட்டு வந்து வேலை பார்க்கலாம். வெளியூர்லேயும் நிறையா கூப்பிட்றாங்க. சென்னை, பாண்டிச்சேரி வரைக்கும் இங்கேருந்து கூப்பிடாத மாவட்டங்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் அழைப்பு வந்துக்கிட்டு இருக்குது. தூரமாக வெளியூருக்கு போகிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஏன்னா லோக்கலில் நிறைய வேலைகள் இருக்கிறதுனால அங்கே இப்போதைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆலோசனைகள், உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக நான் செய்வேன். எல்லா இடத்துக்கும் எங்களால் வந்து வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் நீங்கள் வந்து அங்கே உள்ள ஒரு லோக்கலில் இருக்கிற ஒரு மேஸ்திரியை வச்சு நீங்கள் வேலை பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கைடன்ஸ் உதவிகள் தேவையோ, ஆலோசனைகள் தேவையோ நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக வழங்குவோம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை கண்டினியூவாக பண்ணுங்கள், கண்டிப்பாக கண்டினியூவாக பாருங்கள். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் அறிமுகம் செய்யுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம். Thank you.